அஸ்ஸலாமு அலைக்கும். ஊட்டியில் அழகிய இறை இல்லம் அல்ஹம்துலில்லாஹ் மிக அற்புதமாக வடிவமைக்கப்பட்டு அழகிய முறையில் கம்பீரமாக காட்சி தரும் இந்த மசூதி ஊட்டியிலே பஸ் ஸ்டாண்டிலிருந்து சிறிது தூரம் சென்றால் மிக குறுகிய ஒரு சந்திலே இது அமைக்கப்பட்டிருந்தாலும் உள்ளே சென்று பார்த்தால் மிகவும் அற்புதமாக காட்சியளிக்கின்றன. அரபு நாட்டு வடிவில் அமைக்கப்பட்டிருக்கும் இந்த மசூதி உள்ளே கார்பெட்டு போட்டு ஏசி அமைக்கப்பட்டு மிக அருமையாக இருக்கின்றன. அந்த காட்சியைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். மிகவும் அற்புதமாக இருக்கின்றது. ஊட்டிக்கு செல்வோர் இந்த பள்ளிவாசலுக்கு சென்று பார்த்து வாருங்கள். இந்த வாரம் வர ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த மசூதியின் வெளித்தோற்றம் மிக அற்புதமாக ஆர்கிடெக்ட் செய்யப்பட்டு மிக அழகிய வடிவில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. வெளியில் மட்டுமல்ல, உள்ளேயும் சென்று பார்த்தால் அதனுடைய வடிவமைப்பு பிரமிக்க வைக்கின்றது. இந்த பள்ளிவாசல் சிறிதாக இருந்தாலும் எவ்வளவு அழகாக காட்சியளிக்கின்றது என்பதை பாருங்கள். அற்புதமாக இருக்கிறது.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.